மதுரையில் நடைபெறவுள்ள முருக பக்தர்கள் மாநாட்டிற்கான முன்னேற்பாடு பணிகள் குறித்து Hindu Munnani மாநில தலைவர் காடேஸ்வரா சுப்பிரமணியமிடம் செய்தியாளர் சரவணன் நடத்திய நேர்காணலை தற்பொழுது பார்க்கலாம்.
நாளை மறுநாள் மதுரையில் நடைபெறக்கூடிய முருகர் மாநாட்டிற்கான சிறப்பு ஏற்பாடுகள் ஒருபுறம் தீவிரமாக நடந்து கொண்டிருக்க, மதுரை அம்மா திடலில் இங்கு அமைய பெற்றிருக்கிற அறுபடை வீடுகளில் முருகனின் உருவங்கள் இங்கே அமைக்கப்பட்டு தினசரி பூஜைகளும் சிறப்பு வழிபாடுகளும் நடைபெற்று வருகிறது. தற்பொழுது Hindu Munnani சார்பாக நடைபெறக்கூடிய அந்த முருகர் மாநாடு குறித்து பேசுவதற்காக Hindu முன்னணியின் மாநில தலைவர் திரு காடேஸ்வரா சுப்பிரமணியம் நம்முடன் இணைந்திருக்கிறார். அவரிடம் சில கேள்விகளை முன்வைக்கலாம். ஐயா வணக்கம். நாளை மறுநாள் உலக முருகர் மாநாடு மதுரையில் மிக சிறப்பாக ஆரம்பிக்க இருக்குது. இதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன?
வருகின்ற 22ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மிக பிரமாண்டமாக முருக பக்தனுடைய மாநாடு நடைபெறுகின்றது. இந்த கடவுள் நம்பிக்கையில்லா அரசாங்கமானது ஜனங்க வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக கடுமையான முயற்சி பண்ணியிருக்காங்க. 6 படையில் இருந்தும் 6 வேல் கொண்டு வந்து 6 படை வீடு இங்கே பிரதிஷ்டை செய்து மக்கள் வழிபடுவதற்காக ஏற்பாடு செய்திருந்தா அதுக்கு தடை விதிச்சிருந்தாங்க. நம்ம சட்ட ரீதியாக நீதிமன்றம் சென்று தடை எடுக்கப்பட்டு கிட்டத்தட்ட லட்சக்கணக்கான மக்கள் தினசரி வந்துட்டு இருக்காங்க. இந்த மாநாடு நடக்கக்கூடாதுங்கிறதுக்காக பல்வேறு நிபந்தனைகள்லாம் விதிச்சிருந்தாங்க. கிட்டத்தட்ட 52 நிபந்தனைகளை விதிச்சிருந்தாங்க. இன்னைக்கு கோர்ட்டு நீதிமன்றமானது அந்த நிபந்தனையெல்லாம் அகற்றி உடனடியாக யார் வேணாலும் வரலாம் அப்படிங்கிற மாதிரி தீர்ப்பு சொல்லியிருக்காங்க. இது முருகருக்கு கிடைத்த நீதி தான் நாம் நினைக்கின்றோம். நம்முடைய அறநிலையத்துறை அமைச்சரானது 400 கோடி ரூபாயில நாங்கள் மாநாடு நடத்துறோம்னு சொல்றாங்க. ரொம்ப சந்தோஷம். இந்த 400 கோடி ரூபாயும் எங்கிருந்து செலவு பண்றாங்கன்னு சொல்லணும். இப்ப Hindu Munnani நடக்கக்கூடிய இந்த மாநாடானது 500 1000 இது மாதிரி வசூல் பண்ணி பிச்சை எடுத்து நாங்க இந்த மாநாடு நடத்துறோம். நீங்க நடத்தக்கூடிய மாநாடு அந்த பணம் எங்கிருந்து வருது அப்படி நீங்க சொல்லணும். ஏதோ அறநிலைத்துறை அமைச்சரும் இந்த அரசாங்கம் நடத்துற மாதிரி சொல்றீங்க, ஆனா இந்த பணம் எங்கிருந்து வருதுங்கிறத கணக்கு காமிக்கணும். இந்த அறநிலைத்துறை அமைச்சர் அவர்கள் இதை என்ன சொன்னாருன்னா, இது சங்கிகள் நடத்தக்கூடிய மாநாடு, வேற ஒருத்தர் வரமாட்டானாங்க, இதை பார்க்கணும் அப்படிங்கிறதா இந்துனுடைய நோக்கம். இந்த மாநாடு மிகப்பெரிய வெற்றி அடையும், சரித்திரத்தில் இது ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும்.
ஐயா, எந்த ஒரு மாநாடுக்கும் இல்லாத அளவிற்கு இந்த முருகர் மாநாடுக்கு பயங்கர அடக்குமுறைகள், ஒடுக்குமுறைகள் என தொடர்ச்சியாக பல்வேறு நெருக்கடிகள் வந்த போதும் இப்போது நீதிமன்ற உத்தரவை தவிடுபொடியாக்கி இந்த முருகர் மாநாடு மிக சிறப்பாக நாளை மறுநாள் தொடங்க இருக்குது. அதை பத்தி உங்க கருத்து?
நீதிமன்ற சரியான தீர்ப்பு சொல்லியிருக்குது. ஏன்னா அவங்க கேட்கக்கூடிய கேள்விக்கு அவங்க பதில் சொல்ல முடியல. நீதிமன்றத்தில் நீதிபதி ஒரு கேள்வி எழுப்பியிருக்காரு. அதிமுக நடத்தக்கூடிய மாநாடு ஆகட்டும், திமுக நடத்தக்கூடிய மாநாடு ஆகட்டும், இது மாதிரியான கண்டிஷன் போட்டிருக்கீங்களான்னு கேட்டிருக்காங்க. அவங்க அதுக்கு பதில் சொல்ல முடியல. நீதிமன்றம் சரியான தீர்ப்பு சொல்லியிருக்குது. நீதிமன்றத்துக்கு நம்முடைய வாழ்த்துக்களும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கின்றோம்.
தொடர்ச்சியாக நாளை மறுநாள் ஆரம்பிக்கக்கூடிய இந்த முருகர் மாநாடுக்கு தொடர்ச்சியாக பல்வேறு மாநிலங்கள்ல இருந்து பொதுமக்களும் பக்தர்களும் வந்துட்டு இருக்காங்க. நம்ம இந்த கூட்டத்தை நம்ம எப்படி சமாளிக்க போறோம்? எந்த மாதிரியான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் நம்ம பொதுமக்களுக்கும் பக்தர்களுக்கும் வழங்கிட்டு இருக்கிறோம்?
கிட்டத்தட்ட 30க்கு மேற்பட்ட குழுக்கள் போட்டிருக்கோம். எல்லா ரீதியிலையும் பாதுகாப்பு கொடுக்கறதும், பார்க்கிங், இந்த மாதிரி பல்வேறு குழுக்களான அமைச்சிருக்கிறோம். ஜப்பான்லேருந்து வர்றாங்க, சிங்கப்பூர், மலேசியாவிலேருந்து வர்றாங்க, பல்வேறு மாநிலங்களிருந்து வர்றாங்க. நம்முடைய சிறப்பாக பவன் கல்யாண் அவங்க வர்றாங்க. அவர் 15 நாள் விரதம் இருந்து வர்றார். அதனால் இந்த மாநாடு ஒரு மிகப்பெரிய வெற்றி அடையும். அதுக்கான பாதுகாப்பு ஏற்பாடாக முழு ஏற்பாடுகளும் Hindu Munnani பண்ணி கொண்டிருக்கின்றது.
கடைசியா ஒரே ஒரு கேள்வி ஐயா, இந்த முருகர் மாநாடு தமிழக மக்கள் மட்டுமில்லாமல் ஒட்டுமொத்த மக்கள் மற்றும் முருக பக்தர்களை எந்த மாதிரி ஒரு தாக்கத்தையும் மாற்றத்தையும் ஏற்படுத்தும் நினைக்கிறீங்க?
இது முழுக்க முழுக்க அரசியல் இல்லாமல் முருக பக்தனுடைய மாநாடு. முருக பக்தர் தான் வந்துட்டு இருக்காங்க. எந்த அரசியல் இதுவும் இல்லை. ஆனால் இவங்க தப்பான ஒரு பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்காங்க. அதெல்லாம் கிடையாது. முருக பக்தர் ஒரு பெரிய எழுச்சியாக இருக்குது. தமிழ்நாட்டில் தமிழ் கடவுள் இது இன்னும் அதிகமாக கொண்டுட்டு போறதுக்கான வாய்ப்பு இருக்கும். முருகர் இப்போ வந்து ஏதோ ஒரு சபதம் எடுத்திருக்கார். அதனால் இன்னைக்கு கடவுள் இல்லைன்னு சொல்றவங்களுக்கு வந்து நிச்சயமாக பதிலடி கிடைக்கும்.
நன்றி சார்.
காக்க காக்க தர்மம் காக்க. மதுரையில் கந்தசஷ்டி கவசம் பாடும் 5 லட்சம் முருக பக்தர்கள். மாபெரும் ஆன்மீக சாதனைக்கு நம்மால் முடிந்த பங்களிப்பை நல்குவோம். புண்ணியம் பெறுவோம்.